வணக்கம். சருமத்தை காக்கும் எலுமிச்சை. எலுமிச்சையில் calcium, folic acid, citric acid உள்ளதால் ஸ்கர்வி என்ற நோய் வராமல் தடுக்கின்றது. எலுமிச்சை சாறில் சம அளவு தண்ணீர் சேர்த்து முகத்தில் தேய்ப்பதாலும் அடிக்கடி ஜூஸாக பருகி வருவதாலும் தோலில் உள்ள சுருக்கங்கள் நீங்கி கரும்புள்ளிகளை மறையச் செய்யும், சருமத்தையும் பளபளக்க வைக்கும். எலுமிச்சை பழம் மற்றும் அதன் தோல் பகுதியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக உள்ளன. இது புற்றுநோய் செல்களை அழிக்கும் வல்லமை கொண்டவை. எலுமிச்சையில் உள்ள பெக்டின் என்ற ஒரு சத்து உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைக்கவும் உதவி செய்கிறது. எலுமிச்சை சாறு சிறந்த சிறுநீர் பெருக்கியாக செயல்படுவதால் சிறுநீரக தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. எலுமிச்சை சாறு இரத்தத்தில் உள்ள நச்சுகளை நீக்கி நம் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. மேலும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறது. எலுமிச்சை சாறை இளம் சூடான தண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் செரிமான பிரச்சனைகள், பசியின்மை, குமட்டல், விக்கல், வாந்தி, தலை சுற்றல் போன்றவை சரியாகும். மலச்சிக்கலையும் நீக்குகிறது. எலுமிச்சை பழத்தில் புரதம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், தயாமின், விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் ஆகியவை உள்ளன. மேலும் காப்பர், கால்சியம், இரும்பு சத்து போன்ற தாதுப்புகளும் உள்ளது. எலுமிச்சை சாறு கீழ்வாதம், மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்கிறது. எலுமிச்சை பழ சாற்றுக்கு மூக்கு மற்றும் உள் உறுப்புகளில் ஏற்படும் இரத்த போக்கை கட்டுப்படுத்தும் ஆற்றல் உள்ளது. எலுமிச்சை சாறு தொண்டை புண்களை குணமாக்கும், வெயில் சூட்டினால் ஏற்படும் கொப்பளங்களை தீர்க்கும், சளி காய்ச்சலை குணமாக்கக்கூடிய பண்பு உள்ளது. எலுமிச்சை பழத்தில் சம அளவு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கலந்து உடலில் தேய்த்து குளிப்பதால் நம் உடல் வறட்சி நீங்கும். எலுமிச்சை சாறு நம் உடலில் உள்ள களைப்பை போக்கி புத்துணர்வை தரும் ஒரு சிறந்த டானிக் ஆக பயன்படுகிறது. எலுமிச்சை சாற்றால் வாய் கொப்பளித்தால் வாய் துர்நாற்றம் நீங்கும். பற்கள் ஈறுகளில் இரத்தப்போக்கு இருந்தால் அதன் சாற்றை மசாஜ் செய்து வந்தால் இரத்தப்போக்கு நிற்கும். எலுமிச்சை சாறுடன் சம அளவு தேங்காய் எண்ணெய் கலந்து தலைக்கு தேய்த்து குளித்தால் பொடுகு நீங்கும். நன்றி.